பகவானுக்கும் நமக்கும் இருக்கிற தொடர்பு கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கும் தொடர்பை போன்றது. கணவன் ஒருவனையே நம்பி மனைவி இருப்பது போல் கண்ணனிடத்தில் மட்டும்தான் சரணாகதி செய்ய வேண்டும். அது ஒண்ணுதான் நிபந்தனை. எந்த பயனுக்காகவும் யார் வேண்டுமானாலும் எந்த நிலையிலும் எந்த காலத்திலும் எந்த தேசத்திலும் செய்யலாம். அதற்கான ஒரு எடுத்துக்காட்டுத்தான் திரௌபதி செய்த சரணாகதி. அந்த அளவுக்கு திரௌபதி கண்ணனுக்கு நெருக்கமானவள். பக்தை என்று கூட சொல்லிவிட முடியாது. கண்ணனிடத்துல பக்தி உண்டு, அன்பு உண்டு. ஆனா பரம்பொருளாக பார்த்து பக்தி ஏற்பட்டதல்ல. முக்தி அடைவதற்கான பக்தி திரௌபதியினிடத்துல கிடையாது. ஆனா கண்ணனை ஒரு தோழனாக, மிக நெருங்கிய நண்பனாக, தனக்கு என்ன துன்பம் வந்தாலும் ரட்சிக்க கூடியவனாக திரௌபதி கண்டிப்பாக பார்த்தாள். பாண்டவர்கள் ஐவரை விட திரௌபதிக்கு அந்த விஷயத்துல ஊற்றம் அதிகம். பாண்டவர்கள் கஷ்டம் வந்த போது நாம பார்க்க போறது சூதாட்ட படலம். அந்த சூதாட்டத்துல துன்பம் வந்த போதும் தங்களுடைய பலத்தை நம்பித்தான் யுதிஷ்டிரன் சண்டையிட்டான் அல்லது சூதாடினானே தவிர எல்லாத்தையும் இழந்தவுடனே கண்ணா சரணம் நீ காப்பாற்றுன்னு யுதிஷ்டிரன் கேட்கவே இல்லை. அந்த வார்த்தை வந்தது திரௌபதியின் இடத்திலே தான். அதற்கு மேலும் பல சரித்திரங்கள் உண்டு. திரௌபதிக்கும் கண்ணனுக்கும் இருந்த நெருக்கம், அவர்களுக்குள்ள இருந்த ஒரு பந்துத்துவம், ஒவ்வொரு சரித்திரமும் தொடர்ச்சியாக என்ன சொல்லுகிறது என்றால், கண்ணனை அழைப்பது மிக எளிமையானது. ரொம்ப கஷ்டப்பட்டு ரக்ஷகனாக கண்ணனை நாம் பெற வேண்டும் நினைக்க வேண்டாம். ரொம்ப சுருக்கமான வழி அதற்கு உள்ளது. கண்ணுள்ளே நிற்கும் காதன்மையால் தொழில் எண்ணிலும் வரும் எண்ணினி வேண்டுவம்னு ஆழ்வாருடைய பாசுரம். கண்ணுள்ளே நிற்கும் காதன்மையால் தொழில், நீ காதலோடு பகவானை தொழுதாய் என்றால் உன்னை விட்டுட்டு போகவே மாட்டார். கண்ணுள்ளே நிற்கும், உன் கண்வட்டத்திலேயே இருப்பார். அவரால் உன்னை விட்டு விட்டு போக முடியாது. எனக்காக அவர் வந்து இருக்கிறார்னு அர்த்தம் கிடையாது. நாம் பகவானிடத்துல காதலோடு இருந்தோம் என்றால் நம்மை விட்டு பிரிந்து அவரால் வாழ முடியாதான். அதனால நம்முடைய கண்வட்டத்துக்குள்ளேயே இருந்து நம்மை பார்த்து கொண்டே இருப்பார்.